வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. காஞ்சிபுரத்தில் மூன்று டைகளும் மூன்று கோடிகளும் பிரசித்தமாம். அது என்ன மூன்று டையும் மூன்று கோடியும்? வாங்க பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் தேவராஜன் கோயில் இருக்கிறது. அதை மலைக்கோயில் என்று தான் பெரும்பாலானோர் சொல்வார்கள். அஸ்தகிரியில் வாசம் செய்பவர் அஸ்தகிரிநாதர், இப்படி ஒரு பெயர் வரதருக்கு. வருஷத்தில் ஏறக்குறைய முந்நூறு நாட்கள் உற்சவம் நடைபெறும். அந்த கோயிலில் உண்மையில் அவர் ராஜாதான். திருவிழா என்றால் அப்படி ஒரு கோலாகலம். காஞ்சிபுரத்தில் மூன்று டைகள் ரொம்ப பிரசித்தம். நடை, வடை, குடை. நடை வரதராஜர் பல்லக்கு அல்லது வாகனத்தில் பவனி வரும்போது அந்த நடை கண்கொள்ளா காட்சி. பல்லக்கு வாகனம் தூக்குபவர்களுக்கு அவ்வளவு பயிற்சி. யுத்த வீரர்கள் நடையில் மிடுக்கு இருப்பதைப் போல பல்லக்கு தூக்கிகள் நடையில் தெய்வீகமான அழகு, பார்த்து பார்த்து ரசிக்கத்தக்கதாக இருக்கும். வடை. அடுத்தது காஞ்சிபுரம் மிளகு வடை, காஞ்சிபுரம் இட்லி. நாக்கு படைத்தவர்களுக்கு பரமானந்த விருந்து. காஞ்சிபுரம் மிளகு வடை பல நாட்கள் கெட்டுப்போகாமல் இருக்கும். குடை. காஞ்சிபுரத்தில்தான் கோயில்களுக்கான குடை தயாரிப்பவர்கள் பல பேர் ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகிறார்கள். குடையிலும் பல தினுசுகள் வகை. சின்ன குடையிலிருந்து மிகப்பெரிய மிகவும் அழகான கைவேலைப்பாடுகள் செய்யப்பட்ட குடைகள் வரை தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டின் பல கோயில்களுக்கு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் குடைகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கோடிகள் மூன்று டைகள் போலவே மூன்று கோடிகள் காஞ்சிபுரத்தில் இருக்கின்றன. காமாட்சி அம்மன் கோயில் விமானத்துக்கு காமக்கோடி விமானம் என்று பெயர். ஏகாம்பரேஸ்வரர் விமானம் ருத்ரகோடி விமானம். வரதராஜர் கோயில் விமானம் புண்ணியக்கோடி விமானம். நன்றி, வணக்கம்.